أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பத்தொன்பது வசனங்களை முடித்திருக்கிறோம். அதாவது இரண்டு ருக்குகளை முடித்திருக்கிறோம். பின்பு இப்போது அல்லாஹு தாலா இருபதாவது வசனம் முதல் இருபத்தி மூன்றாவது வசனம் வரை இந்த நான்கு வசனத்தில் அல்லாஹு தாலா போர் சம்பந்தமான விஷயத்தையும் முனாஃபிகீன்களுடைய விஷயத்தையும் ஒரு சேர போருடைய விஷயத்தில் முனாஃபிகீன்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் தெரியப்படுத்துகின்றார். இந்த நான்கு வசனங்களுடைய தர்ஜுமாவை பாருங்கள். முதலில் முஃமின்கள் ஆசைப்பட்டார்கள், போர் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக போர் எப்படிப்பட்டது, போரை பற்றிய தத்துவங்கள், போரை பற்றிய விஷயங்கள், போரை அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா ஒரு சூரா இறக்கிவிட்டால் நன்றாக இருக்குமே என்று முஃமின்கள் ஆசைப்பட்டார்கள். அதே நேரத்தில் முஃமின்களோடு ஈமான் கொண்டவர்களை போன்று நடித்து கொண்டிருந்த முனாஃபிகீன்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அதை உடைக்கின்றான். இவர்கள் போர் சம்பந்தமாக ஒரு சூரா ஒரு வசனம் இறங்கி இருக்க வேண்டுமே என்று சொல்லுவார்கள். ஆனால் போர் சம்பந்தமாக போரை கடமையாக்கி நாம் வசனத்தை இறக்கினால் அதை விட்டு பின்னால் செல்வார்கள். எப்படி என்றால், இறந்து போய் கிடக்கக்கூடிய ஒரு மௌத் எப்படி கண்ணை மூடுவதற்கு முன்னால் அந்த கண்களை திறந்து பார்த்து கொண்டிருக்குமோ அது போன்று திரு திருவென முழிப்பார்கள் இந்த முனாஃபிகீன்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். அதை பாருங்கள். وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا لَوْلَا نُزِّلَتْ سُورَةٌ. இறை நம்பிக்கையாளர்கள் சொல்லிக் கொண்டார்கள், போர் சம்பந்தமாக முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூறாவை அல்லாஹு தாலா இறக்கிவிட்டால் நன்றாக இருக்குமே. போர் எப்போது கடமை, யாரின் மீது கடமை, எதற்காக கடமை, போர் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக ஒரு முழுமையான ஒரு தக்வீலோடு ஒரு சூறா இறங்கிவிட்டால் நன்றாக இருக்குமே என்று முஃமின்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் முனாஃபிகீன்களும் முஃமின்களோடு சேர்ந்து இதை பற்றி பேசினார்கள். ஆனால் முனாஃபிகீன்களை அல்லாஹ் உடைக்கின்றான். முஃமின்கள் சொன்னது உண்மையாகவே மனதால் சொன்னது. ஆனால் முஃமின்களை போன்று நடித்துக் கொண்டிருந்த முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் இப்போது தொடர்ந்து பேசுகின்றான். இவர்களுடைய உள்ளங்களில் நோய்கள் இருக்கிறது. ஃபஇதா உன்சிலத் சூரத்தும் முஹ்கமத்துன் வதுக்கிர ஃபீஹல் கிதால், ஒருவேளை ஒரு முழுமையான சூறாவை இறக்கி அந்த சூறாவிலே போர் சம்பந்தமான விஷயத்தை நாம் முழுவதுமாக அதில் சொன்னால், அதில் கூறப்பட்டால், ரஅய்தல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் யன்துரூன இலைக நவரல் மக்ஷிய்ய அலைஹி மினல் மௌத். நபியே, இந்த முனாஃபிகீன்கள் போர் சம்பந்தமான வசனங்களை சூறாவை பார்த்ததுமே இறந்து கிடக்கக்கூடிய மௌத்தாக்கள் எப்படி விழிப்பிதுங்கி வானத்தை பார்த்த வண்ணம் இருப்பார்களோ அப்படி இவர்கள் விழிப்பிதுங்கி பார்த்து கொண்டிருப்பது, என்னடா இது போருடைய வசனம் இறங்கிடுச்சு, இப்ப போருக்கு போகணுமா, திரும்பி வருவோமா மாட்டோமே, இப்ப போருக்கு போல அப்படின்னா நம்ம முனாஃபிக் என்பது வெளிப்பட்டு விடுமே என்ற பயத்தில் அச்சத்தில் கண்களை திறந்து வைத்துக் கொண்டு உங்களை பார்ப்பார்கள். அதை நீங்கள் பார்ப்பீர்கள். ரஐத்தல்லதீன, அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோயை நீங்கள் காண்பீர்கள். போர் சம்பந்தமான ஆயத்தை நாம் இறக்கியதுமே அவர்கள் முற்றிலுமாக விழி பிதுங்கியவர்களாக இருப்பதை நீங்கள் அவர்களை காண்பீர்கள். எனவே அவர்களுக்கு ஏற்றமானது எது தெரியுமா? ஃபௌலா லஹும், அவர்களுக்கு ஏற்றமானது தாஅத்தும் வ கௌலும் மஅரூஃபுன், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிவதும் தான். மேலும் வகௌலும் மஅரூஃபுன், நல்ல வார்த்தைகளை பேசுவதுதான். இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு தேவை. போர் சம்பந்தமான ஆயத்தை இறக்கட்டும் அல்லாஹ், அதுல அப்படி சொல்லட்டும் இப்படி சொல்லட்டும், இந்த விஷயத்துலலாம் அவங்க வர வேண்டாம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன சொன்னாங்களோ அதை சரியா கீழ்ப்படிய சொல்லுங்க, அதை கேட்க சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை பேச சொல்லுங்க, அதுதான் அவர்களுக்கு ஏற்றமானது சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஃபஇதா அஸமல் அம்ரு, அல்லாஹு தாலா எதை எப்போது எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நாடுகின்றானோ அந்த காரியத்தை அவன் முடிவு செய்ததற்கு பின்னால் ஃபலவ் சதகுல்லாஹ லகான ஹைரன் லஹும், அல்லாஹு தாலா அதை உண்மை என்று அல்லாஹினுடைய விஷயத்தில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனங்களை நாங்கள் ஏற்கிறோம், குரானையும் ஹதீஸையும் நாங்கள் புரிந்து அதில் என்ன சொல்லப்படுகின்றதோ அதை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அவர்கள் அதற்கு கட்டுப்பட்டால் லகான ஹைரன் லஹும், அதுதான் அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டு, அவங்க இப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்காதீங்க, இப்படி இருங்க, என்று அல்லாஹு தாலா சொல்லி முடிச்சிட்டு இப்ப அல்லாஹு தாலா அடுத்த ரெண்டு வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் அவர்களை அல்லாஹ் பழிக்கின்றான். ஆனா நீங்க அப்படி இல்லை. முனாஃபிக்கீன்களை அல்லாஹ் பேசுறான், நீங்க அப்படி இல்லை, நீங்க எப்படி இருக்கிறீங்க தெரியுமா? அல்லாஹ்வே பேசுறான். மூன்று கெட்ட குணங்களை பற்றி அல்லாஹ் பேசுறான் பாருங்க. ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைக்கும், குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டு பின்னால் செல்கிறீர்கள். எந்த விஷயங்களும் குர்ஆன் ஹதீஸினுடைய செய்திகள் உங்களுடைய காதுக்குள் செல்வதில்லை. அப்படி காதுக்குள் சென்றாலும் அது உள்ளத்திற்குள் இறங்குவதில்லை. குர்ஆனையும் ஹதீஸையும் கேட்பீர்கள், ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மாட்டீர்கள், அதன்படி செல்ல மாட்டீர்கள். அந்த பயமோ அச்சமோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இன் தவல்லைக்கும், நீங்கள் அதை விட்டு பின்வாங்குகிறீர்கள். மேலும் முனாஃபிக்குங்களுடைய பண்பை பாருங்க, அல்லாஹ் பேசுறான். ரெண்டாவது, அன் துஃப்ஸிது ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் செய்கிறீர்கள். ஃபசாத், ஃபசாது செய்வது, இங்கிருந்து அங்க சொல்றது, அங்கிருந்து இங்க சொல்றது, உங்களுக்கு செய்தி தெரியுமான்னு சொல்லி இங்கிருந்து போன், இதுதான் குழப்பம். துஃப்ஸிது ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் செய்வது என்பது முனாஃபிக்குங்களுடைய பண்பு. இதை எந்த ஜீவராசிகளும் செய்வது கிடையாது, எந்த ஜீவராசிகளும் செய்வது கிடையாது. மனிதனிடத்திலும் ஜின்களிடத்திலும் மட்டும்தான் இந்த ஃபசாத் என்ற தன்மை இருக்கிறது. ஒரு செய்தியை பரப்புவது, ஒரு விஷயத்தை மறைப்பது, ஒரு விஷயத்தை சொல்வது, அடுத்தவர்களுக்கு மத்தியில் கலகமூட்டுவது, சண்டையூற்றி விடுவது. அன் துஃப்ஸிது ஃபில் அர்த், மக்களுக்கு மத்தியில் பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்கிறீர்கள். பின்பு மூன்றாவது, வதுகத்திஉ அர்ஹாமக்கும், உங்களுடைய இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்கிறீர்கள். ஃபசாது செஞ்சா அப்புறம் என்ன ஆகும்? அடுத்தவர்களையும் நீங்கள் பிரித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை மூட்டிவிட்டு சண்டையாக்கி விடுவீர்கள். உங்களுடைய இரத்த பந்த உறவுகளையும் ஃபித்னா ஃபசாதின் மூலமாக நீங்கள் துண்டித்து வாழ்வீர்கள். மூன்று விஷயத்தை அல்லாஹ் தஆலா பேசுறான். இன் தவல்லைக்கும், குர்ஆன் ஹதீஸை விட்டு நீங்கள் பின்வாங்குகிறீர்கள். அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி, பூமியிலே குழப்பம் செய்கிறீர்கள். வதுகத்திஉ அர்ஹாமக்கும், உங்களுடைய இரத்த பந்த உறவுகளை நீங்கள் துண்டித்து வாழ்கிறீர்கள். இப்படி நீங்க செஞ்சதுனால அல்லாஹும் உங்களுக்கு மூன்று பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறான். மூன்று பாவங்களை இந்த முனாஃபிக்கீன்கள் செய்கிறீர்கள், செய்வதினால் மூன்று பா மூன்று தண்டனைகளை அல்லாஹும் தருகின்றான். உலாஇகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், இப்படிப்பட்டவர்களை அல்லாஹு தாலா சபித்து விட்டான். அல்லாஹ் சபிக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கும் போதே இரண்டு நபர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்துறான். மறுமையிலும் தண்டனை இருக்கு, மறுமையிலும் தண்டனை இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கும் போதே இரண்டு விஷயங்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுக்கிறேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதனுடைய தஃசீர்ல நம்ம அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் ஹதீஸோட. இப்ப பாருங்க, அல்லாஹ் தஆலா உலாஇகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஒன்று, ஃபஅஸம்மஹும், அவர்களை செவிடர்களாக ஆக்கிவிட்டான். ஃபஅஸம்மஹும், எந்த நல்ல ஹதீஸ்களும் எந்த குர்ஆனுடைய வசனங்களும் எந்த நல்ல செய்தியும் அவர்களுடைய காதில் விழாது. அவர்களுடைய காதில் விழுவதெல்லாம் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, அடுத்தவர்களை பற்றி அவதூறுகள், அடுத்தவர்களை பற்றிய செய்திகள், இதுதான் அவர்களுடைய சதா வேலை. அசம்மஹும், குர்ஆன் ஹதீஸ் செல்லாது, நல்ல விஷயங்கள் செல்லாது. அல்லாஹ் செவிடர்களாக்கி விட்டான். இதை அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா பேசுறான், வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கதீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களையும் ஜின்களையும் நரகத்திற்கென்று தகுதியாகிவிட்ட இந்த சிலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், விளங்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், கேட்க மாட்டார்கள். வலஹும் அஅயுனுல் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு செவிகள் இருக்கும், பார்க்க மாட்டார்கள். சொல்லி அல்லாஹ் சொல்றான், உலாயிக கல் அன்ஆம், இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், பல்ஹும் அவல், கால்நடைகளை விடவும் கேடு கெட்டவர்கள். குர்ஆனும் ஹதீஸும் நம்முடைய காதுகளுக்குள் செல்லல, கண்களால் பார்க்க முடியல. இதை விடவும் ஒரு கேவலமான படைப்பு எதுவும் இல்லை என்பதை அல்லாஹ் நிறுவுறான். இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள், கால்நடைகளை விடவும் கேடு கெட்டவர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். இப்ப அல்லாஹு தஆலா இரண்டாவது தண்டனை சொல்றான், ஃபஅஸம்மஹும், இவர்களை அல்லாஹு தஆலா செவிடர்களாக ஆக்கிவிட்டான். வஅஅமா அப்சாரஹும், இவர்களுடைய பார்வைகளை பறித்து குருடர்களாகவும் ஆக்கிவிட்டான். அல்லாஹ் சபித்து விட்டான், செவிடர்களாக்கி விட்டான், இவர்களுடைய பார்வைகளை அல்லாஹு தாலா குருடர்களாக ஆக்கிவிட்டான் என்று அல்லாஹு தாலா பத்தொன்பதாவது வசனம் முதல் இருபதாவது வசனம் முதல் இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் இந்த நான்கு வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.